எாருக்கும் வணக்கம் சினிமா வந்த பத்திரிகை நண்பர்கள் சில பேர் இல்லை அதிவீரப்பாண்டிய சினிமா சுத்தாமூர்த்தி சின்னப்பா சொல்லிக்கிட்டே போலாம் சில பேர் உடல்நலம் தான் இருக்காங்க அந்த காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பத்திரிகை உலகம் என்னோடையும் பிரசாந்த பின்னாடி இருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சி நன்றி இப்போ இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எல்லாரும் வந்து அதாவது பெருமளவுக்கு வந்து இந்த விழாவில் பங்கு கொடுத்து நன்றி நான் நைன்டீன் செவன்டி எயிட்டில் ஒரு படம் தயாரித்தேன் மாற்று சப்பந்த ஒரு கன்னட படம் அதில் ரஜினிகாந்த் வில்லன் ஆக்ட் பண்ணார் அது இளையராஜ் அவருடைய முதல் கன்னட படம் அதுக்கப்புறம் நிறையா படங்கள் தயாரித்த பிரசாந்த் அது நடிப்ப நடிகை நான் பிரசாந்த் ரணிகாந்த் ஒரு பாடல் நடிப்ப அவருடைய அவருடைய படங்கள் சமீபத்தில் ரிலீஸ் வந்தவர் உங்களுடைய ஒத்துழைப்போடு உங்களுடைய உதவியோடு மிகப்பெரிய வெற்றி அடைந்ததற்கு வேண்டுகோள் அப்படின்னு சொல்லுகிறேன் அதைத் தொடர்ந்து அடுத்த படம் என்ன செய்வது என்பது ஒரு ஒரு பெரும் சோதனையாகவே இருந்தது நிறைய இயக்குநர்கள் நிறைய தயாரிப்பாளர்களை என்னை அப்ரோச் பண்ணால் என் மனசில் வந்து பிரசாந்துக்கு நீண்ட நாளாகவே ஹரிசாரோட ஒரு படம் பண்ணணும் என் மனசு இருந்தது அதே இன்னைக்கு இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் தெரியுது தமிழ் படத்துக்கு அப்புறம் பிரசாந்த் டைரக்டர் ஹரி கூட்டணி தமிழ் சினிமாவுக்கு ஒரு வித்தியாசமான மிக ரடலாக தயாரி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் டைரக்டர் ஹரிசார் இந்த படலை செய்த இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தி பேசுவேன் நினைக்கிறேன் பர்த்டே

படங்கள் செய்து ரொம்ப வெற்றிகரமா இருக்கட்டும் ஜோயா லக்காசன் சார்பாக அவர் இன்னும் நிறைய நிறைய படங்கள் அவர் செய்யணும் அது மட்டும் இல்லாமல் பிரசாந்த் சார் எங்களுக்கு பிடிச்ச முதல் விஷயம் வந்து நடிகர் மட்டும் நல்ல மனிதன் நல்ல மனிதன் அதுதான் உண்மையான இந்த மேலே எல்லா வாழ்த்துக்களும்

போன யார் அது மொபைல் ஜாயலங்கா தங்கமும் சேர்த்து அருள் சிங்கம் யானை என்று அதிரடி காட்டியவர் இருபத்தி மூணு வருடங்களுக்கு பிறகு மாசாக இணையும் இந்த கூட்டணி ஆரம்பமே அட்டகாசமான துவக்கமாக இருக்கிறது பிரசாந்த் படத்தை இயக்கவிருக்கும் ஹரி இயக்குனர் அவர்களை பேச அழிக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் இத்தனை பேர் ப்ரெஸ் மீடியா எல்லாரையும் இத்தனை பேரையும் மறுபடியும் ஒன்றா பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம் முதல்ல வந்து பிரஷாந்த் சார் அவர்களோட பர்த்டே கொஞ்சம் பெரிய விஷயம் பண்ணிக்கிறேன் பிறந்த இந்த நாள் வந்து என்னோட லைஃப்பில் வந்து ஒரு முக்கியமான நாள் அதுக்காக ஒரு ஒரு சின்ன பேக்கு போகணும் இருக்குது என்னென்னா பதினோரு வருஷம் அசிட்டன்ட் ஆக்டராக ஒர்க் பண்ணேன் பார்ட் டைம் ட்ரெஸ் ஒரு படத்தை ஒர்க் பண்ணும்போது கரண் சார் கூட அஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது ஜியை வந்து நான் வந்து மீட் பண்ணுறேன் அப்போது எனக்கு கிடைக்கிற டைம்களில் ஏதாவது கேப் டைமில் முழுக்காவது கூட நான் சொல்லலை சின்ன சின்ன சீனாக ஒரு தமிழோட கொடுத்து ஏன்னா எங்கள் டேரக்டர் சரண் சார் கூட என்கரேஜ் பண்ணுவாங்க ஆர்டிஸ்ட் இருந்தால் அவங்ககிட்ட பேசுங்க வந்தால் அவங்கள அவங்க இம்ப்ரூஸ் பண்ணுங்க சொல்லுவார் அதை வச்சுட்டு ஒரு கேப்பில் அவுட்டோர் போகும்போது ஊட்டியில் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி என் மேலே ஒரு நம்பிக்கையில் அதை தியானந்த சார் சொல்லி எனக்கு வந்து இந்த முதல் படம் வாய்ப்பு கொடுத்த அவருக்கு வந்து மறுபடியும் இந்த இடத்துல ரெண்டு பேருக்குமே ஒரு இது வந்து இருபத்தி மூணு வருஷம் ஆக்சுவலாக வந்து டூ தௌசண்ட் ஒன் இந்த நாள் எது முக்கியமான நாள் எனக்கு லைஃப்பில் சொன்னால் இந்த பிறந்த நாள் அன்றைக்கி தான் டூ தௌசண்ட் ஒனில் ஏவிஎம்மில் ஆர் வந்து நாங்கள் வந்து பூஜை போடுறோம் தமிழோட பூஜை மறுபடியும் இருபத்தி நாலு வருஷம் கழித்து மறுபடியும் இதே இடத்துல அடுத்த படத்தோட அனௌன்ஸ் பண்ணி கொடுக்குறோம் ஆக்சுவலாக இந்த நாளுக்கு அப்புறம் இந்த நேரத்துக்கு அப்புறம் இது வந்து இருபத்தஞ்சாவது வருஷத்தில் நாங்கள் வேலை செய்ய போகிறோம் அதனால் இது ஒரு வெள்ளி இருபத்தஞ்சி வருஷத்தில் சொல்கிறது சில்வர் இயர்னு சொல்லலாம் அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து கிடச்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப முன்னாடியே செஞ்சுருக்க வேண்டிய படம் வீட்டிலேயே ஆகிடுச்சு அதுக்கு நேரமும் காலம் ஒன்றாக வரணும்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி தான் அப்புறம் தமிழில் வந்து என்னோடய படம் வந்து தமிழ் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் அடுத்து எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தது வந்து தான் இதை நான் உங்களை மோசிச்சுங்க சொல்லலை அத்தனை பேரும் ஒரு புது டேரக்டரை பாராட்டி பயங்கரமாக தூக்கி விட்டுருந்தீங்க அந்த நேரத்தில் அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி தான் எனக்கு வந்து அந்த ரிவ்யூஸு அதெல்லாம் கேட்டு தான் எனக்கு வந்து படம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாடே கைது அலையால் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க நான் அந்த படம் பண்ணேன் ஸோ அதை கூட அதுக்காக உங்களுக்கும் மறுபடியும் வந்து ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த படம் ஒரு அழுத்தமான கதைக்குள்ளே ஜியை உட்கார வச்சு அதுக்குள்ளே அந்த ஒரு எவ்வளோ அதில் கமர்ஷியல் சேர்க்க முடியும் எவ்வளோ கதை சொல்ல முடியும்னு ஒரு அழுத்தமான கேரக்டருக்குள்ளே அவரை உட்கார வச்சு இந்த கதையை பண்ணலான்னு இருக்கேன் இந்த படம் வந்து இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம் இதோட அடுத்தடுத்த வேலைகள் அடுத்தடுத்த ஆர்டிசிஆர் கூட நடிக்க போகிறாங்க யார் யார் டெக்னிஷியன்றது அடுத்து தான் அந்த அறிவிப்பு போகிறோம் நீங்கள் அத்தனை பேர் வந்ததுக்கு ரொம்ப நன்றி மறுபடியும் ஜி தியாக சார் உங்கள் ரெண்டு பேருக்குமே என்னோடய நன்றியை தெரிவித்துக்கிறேன் நன்றி பணம் இத்திரி வருஷமாக வந்து இப்போது வருஷ வருஷமாக கொண்டாடுற ஒரு விழா தான் எனக்கு இங்கே வந்திருக்கவங்க அனைவருமே என்னோடய ஃபேமிலியை சேர்ந்து என்னுடைய ரிலேஷன் தான் எப்பவுமே நான் சொல்லுவேன் அண்ட் அப்பா சொன்ன மாதிரி அவ் அவர் காலத்துலேருந்து காலகாலமாக வந்துட்டு வந்துகிட்ருக்க ஜென்ரேஷன் இதுலேருந்து ப்ரெஸ்லேருந்து கூட எப்பவுமே ஒரு சப்போர்ட்டாகவும் ஸ்ட்ரென்த்தாகவும் எப்பவுமே இருந்திருக்கீங்க இப்போது எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ட்ரைஸ் மீனாட்சி சார் சார் பாலன் சார் யாரும் என்ன இருக்கிறோம் விஸ்வி சார் அண்ணகன் சார் அப்புறம் அப்போ பார்த்தவங்க அந்த குரூப்லேயே லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் வந்து சக்தி சார் ஸோ இவங்கெல்லாம் இருக்காங்க இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து இப்போது தினத்தந்தியிலேருந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்துருக்காங்க ஸோ எப்பவுமே நீங்கள் இப்போ எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டர்ஸ் எந்த வந்துருக்கீங்க எங்கள் ஊழல்களுக்கு எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸுமே யூ ஆல்வேஸ் அ பில்லர் ஆல் மை ப்ராக்ரெஸ் என்னோட சக்ஸஸில் அண்ட் நீங்கள் எல்லோரும் வந்துருக்கீங்க ஃபர்ஸ்ட் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஃபார் கம்மிங் அண்ட் விஷிங் இன் பர்சன் இது எப்பவுமே வந்து என்னுடைய ஃபேமிலி சேர்ந்து ஜாலியாக இருக்கிற ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு அண்ட் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு நாளும் என்னுடைய இதுவும் ஃபீட்பேக்ஸாக இருக்கட்டும் ஆல்வேஸ் பீன் பாசிட்டிவ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இது இனிய நாளில் வந்து இப்போது வந்து சிங்கில் சார் இருக்கு ஃபைவ் சார்லேருந்து அப்புறம் வந்து ஜெகதீஷ் இருக்கார் அண்ட் ஜாய் சார்லேருந்து ரீப்ரஸன் பண்ணி சார் சார் வந்து ஹியர் கொடுத்து பேலே வச்சு என்ன கலக்கிட்டாங்க சோ ஐம் थैंक यू फॉर थैंक यू फॉर दैट இப்போ எனக்கு மிக ரொம்ப ரொம்ப સરப்ப ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா அப்பா வந்து இப்போ யுட்ல என்ன கிஃப்ட் என்ன கிஃப்ட் குடுதாதி இப்போ வந்து பிரشان 55 ன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்கார் அது சாதாரண கிடையாது அது ஒரு மிகப்பெரிய டைரக்டர் ஹரி சார்ஓட ஹரி சார் நானும் வந்து சேர்ந்து ட்வெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்த் இயரில் வந்து இப்போ என்ட்ராக போகிறோம் எங்களுடைய ரிலேஷன்ஷிப் அந்த ட்வெண்ட்டி ஃபிஃப்த் இயரில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இனி இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கோம் மிகப்பெரிய படமாக இருக்கும் நீங்கள் எப்பவுமே எதிர்பார்ப்பீங்க படம் பண்ணும்போது கதையை ஒழுங்காக பண்ணுங்கண்ணா திரைக்கதை ஒழுங்காக பண்ணுங்கடா நல்லா நடிங்கடா ஆடியன்ஸ் எப்பவுமே அவங்க என்ன எதிர்பார்க்கணும் அதை எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுங்கடா சொல்லுவீங்க ஸோ அதே மாதிரி கண்டிப்பாக இந்த படம் வந்து யாரெலாம் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ வி ட்ரை அ பெஸ்ட் டு கிவ் அ நைஸ் மூவி நல்லா இப்போ ஹரிசர் பற்றி உங்களுக்கு எது தெரியும் நல்லா ஃபாஸ்ட் டெப்லெட்டாக இருக்கும் இந்த ஜென்ரேஷன் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் வரப்படுற ஜென்ரேஷன் இந்த படத்துல பார்க்கும்போது இப்படி தமிழ் அப்படி எல்லாேருமே பார்க்கும்போது சூப்பர் படம் சொல்கிறீங்களோ எப்போ இப்போ பார்த்தா கூட ஒரு நல்ல படம் இருக்கும்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி இந்த மாதிரி திரும்பி சேர்ந்து இப்போ ஜஸ்ட்டு ஸ்டார்ட் தான் இப்போ நெக்ஸ்ட் டைம் வந்து இப்போ அடிக்கடி நம்ம மீட் பண்ண போகிறோம் மீட் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து படம் பார்க்கும்போது நல்ல சாங்ஸ் இருக்கும் வைட் இருக்கும் கதை இருக்கும் ஸ்க்ரீன் டைம் முக்கியமாக ரொம்ப ஃபாஸ்டாக இருக்கும் ரொம்ப எனக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு விஷயமே அமையும் அண்டு அண்ட் ஹரிசர் பொறுத்த சொல்ல வேண்டிய ஃபேமிலி சென்டிமெண்ட்டும் சேர்ந்துருக்கும் ஸோ எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரி இந்த படம் அமையும் ஒரு மிகப்பெரிய ப படமாக இருக்கும் ஏன்னா அவனுக்கு இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து ஜேரன் சார் அந்த இடத்துல வந்து அவர் சாதகமாகவே வடிவமைரு எல்லாமே பிரம்மாண்டமாக எடுப்பார் அவர் ஸோ அவர் வந்து கேட்டேன் அப்பா இப்போது இந்த காலத்தில் வந்து இப்போ என்ன மாதிரினா எது கவலைப்படுற கவான் பண்ணுறது எப்போ பெருசாக பண்ணுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இறங்கியிருக்காரு ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ரவி மரியா சார் வந்திருக்காரு தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபோ கம்மிங் அண்ட் பிளெஸிங் மி நான் வந்து எப்பவுமே சொல்கிற ஒரே விஷயம் வந்து அவ்வளோ சந்தோஷமாக எப்போவுமே நான் வந்து உங்கள் மனசில் இருக்கிற காரணம் வந்து ஸ்ட்ரெஸில் இருக்கிற உங்கள்கிட்ட இருந்து சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தும் அண்ட் முக்கியமாக உலகத்தில் இருக்கிற இதில் என்னுடைய உயிரும் மேலோட ரசிகர் அனைவருமே நீங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு எப்போவுமே வந்து எப்பவுமே உங்களோட ஒவ்வொரு தடவை நீங்க கிட்ட பேசும்போது கூப்பிடும் போதும் நீங்க கொடுக்குற உற்சாகமும் நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயமே வந்து அது வந்து எனக்கு எப்பயுமே வந்து ஒரு பெரிய பலமா இருக்கு ஸோ தேங்க்யூ சோ மச் எவ்ரி ஒன் நீங்க எல்லாருமே நீங்க மேல காட்டுற அன்பும் பாசமும் வந்து அதை எப்படி நான் நன்றி கடந்த சொல்ல முடியும் தெரியல எனக்கு பட் கண்டிப்பா நான் பண்ற படங்கள் மூலியமா நீங்க என்னென்ன எதிர்பார்க்கலாம் கண்டிப்பா என் ரசிகர்கள் என்னென்ன எதிர்பார்க்கணும் உங்களுக்கு அமையற மாதிரி இப்போ எங்க கூட்டணி சேர்ந்திருக்கு கண்டிப்பா இட் வில் பி அ கிரேட் ஃபிலிம் அண்ட் ஐ நோ இட் பி அ கிரேட் ஃபிலிம் அண்ட் இதுதான் ஆரம்பம் தேங்க்யூ ஸோ மச் மன்சிங் நீங்கள் தூரம் வந்து எங்களுக்கு பேஷண்டாக உட்காந்து நீங்கள் எல்லாரும் வாழ்த்தி வாழ்த்து ப்ளஸ் பண்ண வந்திருக்கீங்க சார் என்னுடைய பத்திரிகை நண்பர்களோட ஃபேமிலி சேர்ந்தவங்க அனைவருக்கும் அப்பாவை சார்பும் என் சார்பும் நிறைய தெரிவிச்சிருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் சார் ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து பர்சனல் விஷ் பண்ணலாம் திரும்பி இந்த மேடையில் இங்கே உட்காந்து அமர்ந்து இருக்கிற ப்ரெஸ்ஸுக்கும் ஓடுகிற ப்ரெஸ்ஸுக்கும் உலக இங்கே இப்போ ப்ரெஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து தமிழர்லாம் கிடையாது ப்ரெஸ் இப்போ பார்த்தீங்கன்னா போகிறது கேண்டலில் இருக்காங்க யூஎஸ்ல இருக்காங்க ட்விட்டர் குரூப்பும் சரி எல்லாருமே இந்த இன்ஸ்டாகிராம்லேருந்து இருந்து அண்ட் எஸ்பெஷலி இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்போர் வந்து இன்ஃப்ளூன்ஸாக இருக்காங்க அவங்களும் வந்து பார்த்தா படத்தில் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த படத்தை வந்து இங்கே எல்லாேருமே ரொம்ப மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணிங்க ஸோ ப்ரெஸ்லேயும் வந்து நிறைய தெரிவிச்சுக்கேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அதே மாதிரி வந்து இப்போ இன்டர்நெட்டில் இருக்கிற போடுகள் அண்ட் எஸ்பெஷலி டெய்லிஸாக இருக்கட்டும் எல்லாருமே